இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மகா தெகதி சிவராத்திரி என்று மிக அரிய மூன்று சக்தி வாய்ந்த யோகங்கள் உருவாகின்றன.
சதுர்கிரகி யோகம், புதாதித்ய யோகம், சர்வார்த்த சித்தி யோகம். இந்த மூன்று கிரக யோகங்களும் ஒரே நாளில் உருவாவதால் சில ராசிகளுக்கு மாபெரும் வெற்றியும் அதிர்ஷ்ட மாற்றமும் ஏற்பட உள்ளது. இந்த மகா சிவராத்திரி நாளில் எந்த ராசிகள் பெரிய பலனை பெறப்போகின்றன என்பதை கடைசி வரை கவனமாக கேளுங்கள். முதலில் மேஷராசி. இந்த மகா சிவராத்திரி மிகுந்த அதிர்ஷ்டத்தை தருகிறது. திடீர் பணவரவு உண்டாகும். ஈசனின் அருளால் மன அழுத்தம் நீங்கும். நீண்ட நாட்களாக செய்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். காரிய சித்தி உறுதியாகும். அடுத்து துலாம் ராசி. புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வெளிநாட்டு வேலை கனவு நனவாகும். ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து கன்னி ராசி. தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும். வருமானம் கணிசமாக உயரும். புதிய தொழில் தொடங்க நல்ல வாய்ப்பு. திடீர் பண ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கும்.